श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. பிரதிபஸ்தான பத்ததி ஸ்லோகம் 122. भृशादुरसहोदरप्रणयखण्डनस्वैरिणा पदेन किमनेन मे वनमिहावनादिच्छता इतीव परिहाय तन्निववृते स्वयं यत्पुरा पदत्रमिदमाद्रिये धृतजगत्त्रयं रङ्गिणः. பதபதார்த்தம் யத் யாதொரு பாதுகையானது, புரா முன்பு, பிருஷம் மிகவும், ஆதுர வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற, சகோதர கூட பிறந்த பரதருடைய, பிரணய பிரார்த்தனையினுடைய, கண்டன கண்டிக்கும் விஷயத்தில், ஸ்வைரினா மனசு போனபடி இருக்கிறதும், அவனாத் காப்பாற்றுதலை விட்டு, வனம் காட்டை, இச்சதா ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறதுமான, அனேன இந்த, பதேன திருவடியினாலே, மே எனக்கு, இஹ இந்த லோகத்தில், கிம் என்ன பிரயோஜனம், இதீவ என்று நினைத்தது போல, தத்து அந்த திருவடியை, பரிகாய விட்டு, ஸ்வயம் தான், நிவவ்ருதே திரும்பியதோ, திருத ஜகத்ரயம் காப்பாற்றப்பட்ட மூன்று லோகங்களை உடையதான, இதம் இந்த, ரங்கினஹா ஸ்ரீ ரங்கநாதனுடைய, பதத்ரம் திருவடியை காப்பாற்றுகின்ற பாதுகையை, ஆத்ரியே சேவிக்கின்றேன் அப்படின்னு சொல்கிறார். அதாவது இந்த பிரதிபஸ்தான பத்ததியை நம்ம பார்த்தோம். திரும்ப பாதுகை அயோத்திக்கு எழுந்தருளல், அதை பற்றின விவரணங்கள் தான் இந்த பத்ததியில் ஆக்சுவலாக. இப்போது இந்த ஸ்லோகத்தில் சுவாமி என்ன சொல்கிறாருன்னா, பெருமாள் வந்து பரதன் வந்து பிரார்த்திக்கும் போது கண்டன கண்டிக்கும் விஷயத்தில் மனசு போனபடி இருக்கிறது. பரதனை வெசுட்டார், தன்னோட மனசு போகிறபடி காட்டுக்கு போகணும்னு ஆசைப்பட்டு இருக்கார். இப்பேற்பட்ட இந்த பெருமாளோட திருவடியினால் எனக்கு இந்த லோகத்தில் எனக்கு என்ன பிரயோஜனம்னு நினச்சது மாதிரி அந்த திருவடியை விட்டு இந்த பூலோகத்தை காப்பாற்றுறதுக்காக எந்த பாதுகையானவள் திரும்பி வந்தாலோ அந்த பாதுகையை நான் சேவிக்கிறேன் அப்படிங்கிற. அதாவது என்னென்னா, சுவாமிக்கு வந்து கொஞ்சம் வருத்தமோ இல்லை கோபமோ தெரியல, இந்த ஸ்லோகத்தில் வந்து கண்டன கண்டிக்கும் விஷயத்தில் கொஞ்சம் பரதனை வந்து கோச்சுண்டுட்டார் பெருமாள் அப்படின்றது சுவாமிக்கு ரொம்ப வருத்தம்.
அதனால தான் இந்த ஸ்லோகத்தில் சொல்கிற, மனசு போனபடி காப்பாற்றுதலை விட்டு காட்டுக்கு ஆசைப்பட்டு போகின்ற இந்த திருவடியினாலே அப்படின்ற அந்த மாதிரி பாதுகை நினச்சாலாம். சுவாமி சொல்லலை அப்படின்னு பாதுகை நினச்சிண்டு அவ வந்து திருப்பி அயோத்திக்கு வந்துட்டா, அந்த பாதுகையை வணங்குறேன் அப்படிங்கிற. பொதுவிலேயே வந்து பெருமாளுக்கே பொதுவில் ரொம்ப கோபம் வராது, அதுலேயும் ராமனுக்கு கோபமே வராது. குணவான் அப்படின்னு பேர் வாங்கினவர். இந்த ராமாயணம் ஆரம்பிக்கும் போதே 16 குணங்களை கேட்டு சொல்லி கேட்குறார் வால்மீகி. 16 குணங்கள் உடையவன் யார் இந்த காலத்துலன்னு கேட்கும்போது நாரதர் சொல்ல ஆரம்பிக்கிறார். ஆக அந்த 16 குணத்தில் ரொம்ப முக்கியமான குணம் வந்து கோபமே வராது ராமனுக்கு. ஆனால் அப்பேற்பட்ட ராமனுக்கு கூட கோபம் வர இடங்கள்ன்றது சிலது உண்டு. அதுவும் முதல்ல நமக்கு ராமனோட கோபம் நன்னா தெரிய வர இடம் எப்போ அப்படின்னா ஜாபாலி அப்படின்னு ஒருத்தர். ஜாபாலி அப்படிங்கிறவர் வந்து வேத விற்பன்னர். அவர் வந்து தசரதரோட அரசவையில் இருந்தவர். அவர் இந்த பரதன் வந்து திருப்பி ராமன் அயோத்திக்கு வரணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுண்டு போகிறதுக்காக வரும்போது ஜாபாலியும் கூட வரார். அப்போ ஜாபாலி சொல்கிறார் ராமன் கிட்ட, நீ என்ன எங்கள் அப்பாவோட சத்தியத்தை காப்பாற்றணும், இல்லைன்னா எங்கள் அப்பா ஸ்வர்கலோகத்துக்கு போக முடியாது, பண்ணி கொடுத்த சத்தியம் இல்லைன்னா அவர் நான் பித்ருக்கடனுக்கு ஆளாயிடுவேன் இப்படிலாம் சொல்கிறியே, அப்படிலாம் ஒன்று கிடையவே கிடையாது, மேல் லோகம்லாம் ஒன்று கிடையாது, இப்படிலாம் ஒன்று கிடையாதுன்னு கிட்டத்தட்ட நாஸ்திகம் பேசுகிறார் அவர். இந்த மாதிரி ஒன்று கிடையாதுன்னு பெருமாளுக்கு பயங்கர கோபம் வந்துடுறது. இந்த மாதிரி அப்போ வந்து ராமன் வந்து அதுக்கு பதில் சொல்கிறார், உங்களெல்லாம் எங்கள் அப்பா எப்படி தான் யஜ்ஞத்தில் வேள்வியாளராக உட்கார வச்சாரோ அப்படிங்கிறார். அப்படியே சொல்கிறார் அவர் அந்த ஸ்லோகத்தில். இந்த செயலை நான் நிந்திக்கிறேன் அப்படிங்கிறார். நீர் பேசின பேச்சை நான் நிந்திக்கிறேன்னு கோபமாக பதில் சொல்கிறார். ராமனுக்கு கோபமே வராது. ஆனால் அப்பேற்பட்ட ராமனுக்கு ஏன் கோபம் வந்தது அப்படின்னா, யார் வந்து வேதத்தை தாண்டி ஒரு விஷயம் பேசுகிறாளோ, வேதத்துக்கு ஒத்துக்காத விஷயத்தை பேசுகிறாளோ, தர்ம நியாயங்களை மீறி பேசுகிறாளோ, அப்போது அவருக்கு வந்து பயங்கர கோபம் வந்துடும். இந்த மாதிரி ஜாபாலி சொன்ன உடனே அவருக்கு பயங்கர கோபம் வந்துடுறது. ஒரு சர்க்கம் முழுக்க இருக்குது ஜாபாலி கூற்று அப்படின்னு. அப்புறம் வசிஷ்டர் வந்து சமாதானப்படுத்துகிறார், ராமா நீங்கள் கோவப்படாத, ஜாபாலி இந்த மாதிரி பேசுகிறவர் கிடையாது, ஆனால் ஏதாவது சொல்லி உன்னை திருப்பி அயோத்தி கூட்டுன்னு போயிட முடியாதாங்கிற ஆசையினால ஜாபாலி இந்த மாதிரி பேசிட்டார், அவர் நாஸ்திகர் கிடையாது ராமான்றார். ஜாபாலியே சொல்கிறார், நான் வந்து இந்த மாதிரி ஒரு ஆசையினால் சொல்லிட்டேன், நீ தப்பாக நினச்சிக்காதீரும் அப்படின்னு சொல்லிட்டு ராமன் கிட்ட சொல்கிறார். அந்த மாதிரி எப்போ பெருமாளுக்கு கோபம் வரும் அப்படின்னா, எப்போ வேதம் சொன்னதை, சாஸ்திரம் சொன்னதை, தர்மத்தை அதை மீறும்போது, அதை கடைபிடிக்காமல் போகும்போது பெருமாளுக்கு கோபம் வரும். சரி, இப்போ இந்த இடத்துல கண்டனன்னு சொல்லியிருக்காரு, ராமனுக்கு இப்போ பரதன் விஷயத்தில் கோபம் வரத்துக்கு என்ன காரணம் அப்படின்னா, இதுக்கு வந்து பவுண்டரீகபுரம் சுவாமி ரொம்ப அழகாக ஒரு வியாக்கியானம் சாதிச்சிருக்கார்.
இது என்னன்னா, விலலாப சபா மத்தியே ஜகர்ஷேச்ச புரோஹிதம் அப்படின்னு ஒரு ஸ்லோகம் ஒன்று வரும் ராமாயணத்தில். என்னன்னா, வசிஷ்டர் வந்து பரதனை பார்த்து சொல்கிறார், ராமன் இல்லைப்பா, இப்போது உங்கள் அப்பாவோட வரத்துனால அவர் காட்டுக்கு கிளம்பி போயிட்டார், உங்கள் அப்பாவும் போயாச்சு, இப்போ நீ தான் பட்டத்தை ஏற்றுக்கணும், நீ தான் இந்த அயோத்தியை ஆளணும் அப்படின்னு சொல்லும்போது அப்போ பரதன் வந்து வசிஷ்டரை பார்த்து சொல்கிறார், நீர் வந்து எங்களுக்கு ஆச்சாரியன், நீர் போய் இந்த மாதிரி சொல்லலாமா அப்படின்னு சொல்லும்போது இந்த லைன் வரும். விலலாப சபா மத்தியே, சபா மத்தியே சபைக்கு மத்தியில் ஜகர்ஷேச்ச புரோஹிதம், அந்த புரோஹிதரான அந்த வசிஷ்டரை, அப்பேற்பட்ட ஸ்ரேயசுடைய அந்த சிரேஷ்டமான அந்த வசிஷ்டரை பார்த்து கோபமாக பேசிடுறார் பரதன் அப்படின்னு ஒரு லைன் வரும். நம்ம பௌண்டரீகபுரம் சுவாமி சாய்க்கிறார், இவ்வளோ இது ரொம்ப சூக்ஷ்மமான விஷயம். இது வந்து ஒரு ராமாயணத்தில் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், நம்மளுக்கு படிப்பினையான ஒரு விஷயம். என்னென்னா, இந்த பாகவத அபச்சாரமானது, அதாவது ஒரு வசிஷ்டரை, எந்த வசிஷ்டர் ராமனே தான் வந்து பிறந்து கற்றுக்கணும் இவர்கிட்ட வித்தியைகளை அப்படின்னு ஆசைப்பட்ட அந்த வசிஷ்டர், எப்பேற்பட்ட பாகவதரவர், அவர்கிட்ட பரதன் பண்ண அபச்சாரமானது ராமனை கோவப்பட வச்சுது. அதனால தான் பரதனுடைய பிரார்த்தனையினுடைய கண்டிக்கும் விஷயத்தில், அதனால தான் கோபமாக தன்னுடைய பின்காலை காமிச்சுட்டு நிற்கிற அளவுக்கு நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம், பின்காலை பிடிச்சுன்னு கெஞ்சினான் பரதன். ஏன் ராமனுக்கு அவ்வளோ கோபம் வந்துடுத்து அப்படின்னா, அந்த வசிஷ்டரை ஒரு வார்த்தை கோபமாக பேசிட்டார் பரதன் அப்படிங்கிறதுனால அந்த சின்ன கோபமானது பெரிய பாகவத அபச்சாரத்தை உண்டு பண்ணினதுனால பரதன் வந்து நீரே வரணும்னா அப்படின்னு கேட்ட சரணாகதியையே தள்ளி வச்சது அப்படின்றார் அவர். அந்த சரணாகதியானது எப்போ பலிக்கும் அப்படின்னா மகாவிஸ்வாசம் இருக்கணும், அது முக்கியம். ஆனுகூல்ய சங்கல்பம் பிராதிகூல்ய வர்ஜனம்னு இருக்குது. அதாவது பெருமாளுக்கு பிடிச்சதை பண்ணணும், பெருமாளுக்கு பிடிக்காததை பண்ணக்கூடாதுன்னு இருக்குது. பெருமாளுக்கு பிடிக்காதது எது? பாகவத அபச்சாரம். அதை பண்ணிட்டார் பரதன்கிறதுனால தான் பரதன் கிட்ட அவருக்கு ஒரு கோபம் வந்தது. அதனால் இந்த ஸ்லோகத்தில் சுவாமி வந்து என்ன சாய்க்கிறார் அப்படின்னா, அந்த பரதனுடைய அந்த பிரார்த்தனையை கண்டிக்கும் விதமாக ராமனானவர் திருப்பி வரல, காட்டுக்கு போகணும்னு ஆசைப்பட்டு இருந்த அந்த திருவடியை காட்டிலும் பாதுகைக்கு இருந்த தயை தான் வசதி. ஆனால் ராமன் ஏன் கண்டிச்சாருங்கிறதுக்கு நமக்கு காரணம் தெரியணும் இல்லையா? அப்படி கோவப்படுறவர் இல்லையே ராமன், ஏன் அப்படின்னா அதுக்கு காரணம் இந்த ஸ்லோகம், விலலாப சபாமத்தியே ஜகர்ஷேச்ச புரோஹிதம் அப்படின்னு அந்த பரதன் பட்ட பாகவத அபச்சாரமானது பெருமாளுக்கு கோபம் வரும்படி பண்ணிர்த்து அப்படிங்கிறது ரொம்ப அழகான வியாக்கியானம். நம்மெல்லாம் நிச்சயமாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு வியாக்கியானமாக அமையிறதடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.